ஆழ் மனதின் சக்தி என்பது என்ன? அதாவது அடிமனசுங்கிறது வேற, ஆழ் மனசுங்கிறது வேற. அடிமனசுங்கிறது நம்முடைய சித்தத்தை வந்து அடிமனசுன்னு சொல்லுவோம், சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம். இந்த ஆழ் மனதுங்கிறது வந்து காஸ்மிக் மைண்டுன்னு சொல்கிறது. இந்த காஸ்மிக் மைண்டுங்கிறது பிரபஞ்ச மனம்னுட்டு சொல்லி சொல்கிறது. அதில் வந்து சில ஆற்றல்கள் அடைகிறது, சில யோக சித்திகள் அடைகிறது. நீங்கள் சில சக்கரங்களில் தியானம் பண்ணுறது, தாரணை எல்லாம் பண்ணுறதுனால சில சில சித்திகள்லாம் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் அது வந்து அது ஆழ் மனதோட சம்மந்தப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை. அது போகிறது வந்து நிறைய ப்ராப்ளத்தை தான் க்ரியேட் பண்ணும். இப்போ அதே மாதிரி தான் ஒருத்தர் இங்கே இங்கே சென்னை சேர்ந்தவர் தான், அவர் அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவருடைய பிரதர் இங்கே இருக்கிறாரு. அப்போ இந்த அமெரிக்காவில் இருக்கிற பிரதருக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது எனக்கு இன்றைக்கே தெரியணும், அதுக்கு நான் யோக சாதனைகள் பண்ணுவேன்னு சொல்லி அப்படி பண்ணியிருக்கிறார். பண்ணின்னு சொன்னால் பன்னிரெண்டு வருஷம் பண்ணியிருக்கார். பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு அந்த சக்தி கிடச்சிருக்கு. நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே தெரியும் அவருக்கு. அப்போ அவர் அவருடைய பிரதருக்கு ஃபோன் பண்ணுறார், எப்பா நான் பன்னிரெண்டு வருஷம் க முயற்சி பண்ணி நான் என்னுடைய முயற்சியில் வெற்றி பெற்று விட்டேன். ஆனால் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் மாட்ட தெரியாமல் மாட்டிக்கிட்டேன், தயவுசெய்து யாரும் இந்த முயற்சி பண்ணிடாதுங்கிறார். இப்போ பன்னிரெண்டு வருஷம் முயற்சி பண்ணி ஒரு வெற்றி அடைஞ்சாருன்னு சொன்னால், நான் அடைந்த வெற்றியை நீனும் பெற வேண்டும், நீ இந்த முயற்சி பண்ணு, நீ வந்து நான் பன்னிரெண்டு வருஷம் பண்ணதை நீ வந்து ரெண்டே வருஷத்தில் பண்ணிடலான்னு சொல்லி ஒரு வழியை சொன்னால் பரவாயில்ல. நான் தப்பு தவறாக எங்கேயோ வந்து மாட்ட தெரியாமல் மாட்டிக்கிட்டேன், நீ யாரும் இந்த முயற்சி பண்ணாதுங்கிற மாதிரி. அதே மாதிரி என்னென்னா, அந்த ஆழ் மனசில் சில ஆற்றல்கள் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சொல்லி யாரெல்லாமோ பார்த்துருப்பீங்க. அந்த சித்துகள் இந்த சித்துகள்னுட்டு சொல்லி இன்னும் யாராவது வந்து என்னை மாதிரி நீனும் வந்து இந்த மாதிரி சக்தி அடையணும்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? யாரும் ஒருத்தர் கூட சொன்னதில்லை. சக்தி அடைஞ்சவங்களுமே அந்த சக்தி வேண்டான்னு, அது தப்பானது, பிரச்சனையானதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஞானமோ முக்தியோ அடைய வேண்டான்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்களா? எல்லாருமே ஞானமும் முக்தியும் எல்லாருக்கும் வேண்டிய ஒன்றுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சக்திகள் சித்துக்கள் இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அது வந்து அந்த இதே அந்த அந்த பக்கமே நம்ம முயற்சி பண்ண வேண்டியதில்லை. அந்த ஆழ் மனசுங்கிறது அது சம்மந்தப்பட்டது, அது நமக்கு தேவையில்லை. அது அது நமக்கு என்னன்னு சொன்னால் தூரத்து பச்சை கண்ணு குளிச்சாங்கிற மாதிரி அது ஏதோ நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி நினைப்போம். அது வந்ததுக்கு பிறகு தான் அதில் உள்ள பிரச்சனைலாம் தெரியும். இப்போ நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே தெரிகிறதுனால அதை மாற்ற முடிஞ்சுன்னா பரவாயில்ல. நாளைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்றைக்கே தெரிஞ்சுதுன்னு சொன்னால் இப்போ இன்னைக்குள்ள பிரச்சனையே நம்மளால் தூக்கி சுமக்க முடியல. இன்னும் நம்ம அந்த வாழ்க்கை முழுசும் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருதுன்னு அத்தனையும் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுன்னு சொன்னால் நாம் தூங்க முடியுமா நிம்மதியாக? ஆனால் அதை மாற்ற முடிஞ்சுன்னா பரவாயில்ல, ஆனால் மாற்றவும் முடியாது. மாற்ற முடியாத பிரச்சனைகள்லாம் நமக்கு முன்னக்கூட்டியே தெரியறதுனால என்ன லாபம்?